Hello everyone, welcome to Shiksha Class. ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளோட ஆர்ட்ஸ் காலேஜ் TRBல நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்றதுக்கு ஒரு பிற்சேர்க்கை, அதாவது ஒரு அடெண்டம் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து அனெக்சர் 4, 5, 6 அப்படின்னு சொல்லி ஒரு 3 ஃபார்மேட் வந்து கொடுத்திருந்தாங்க. அதை பத்தி நம்ம ஒரு தெளிவான வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆர்ட்ஸ் காலேஜ் TRBயோட விண்ணப்பதாரர்கள், அதாவது நிறைய பேர் அப்ளை பண்றாங்க. இதோட அப்ளிகன்ஸ் வந்து நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அண்ட் அவங்களோட கோரிக்கைகளை பரிசீலனை செய்து இதோட டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது டேட் அப்படின்னா அப்ளிகேஷன் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணல, அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்றதுக்கு மட்டும் டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட அப்ளிகேஷனோட டேட் வந்து லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் 10 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே தெளிவா தெரியும் நமக்கு. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீங்க நவம்பர் 10க்குள்ள நீங்க அப்ளிகேஷனை கண்டிப்பா அப்ளை பண்ணி முடிச்சிடணும். அண்ட் அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்றதுக்கு மட்டும் உங்களுக்கான கால அவகாசம் வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது நவம்பர் 30க்குள்ள நீங்க வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணி முடிச்சுக்கலாம். ஸோ அப்போ அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க உங்களோட அப்ளிகேஷனை நவம்பர் 10க்குள்ள வந்து கண்டிப்பா முடிச்சிடணும். அண்ட் இந்த ஒருவேளை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு லேட் ஆச்சு, அதுல ஏதாவது தள்ளி போச்சு டைம் அப்படின்னா நீங்க அதை அப்லோட் பண்றதுக்கு மட்டும் நீங்க டைம் எடுத்துக்கலாம். அப்போ 30th 11 November 30th வரைக்கும் நீங்க வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்னாலும் அதுல ஏதாவது டிலே இருந்தாலும் ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இப்போ கூட உங்களுக்கு நல்ல டைம் இருக்கு. ஸோ அப்ளை பண்ணிட்டு நீங்க வந்து ஈஸியாக வந்து அதை அப்லோட் பண்ணலாம். நவம்பர் 30th தான் இதோட கடைசி டேட்டு, ஓகேங்களா? அண்ட் இப்போ படித்தாலும் நமக்கு வந்து நல்ல டைம் இருக்கு, நீங்க வந்து ஈஸியாக படிக்க முடியும். ஸோ நம்மளோட சிக்ஷா கிளாஸ்ல வந்து இதுக்கான அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ வேகமாக வந்து ஜாயின் பண்ணி உங்களோட சக்ஸஸ் தான் இன்ஷூர் பண்ணுங்க. அண்ட் இதை அப்ளை பண்றப்பயோ இல்லை வந்து இதை அப்லோட் பண்றப்பயோ டவுட்ஸ் அப்படின்னா நீங்க தாராளமாக கால் பண்ணலாம் அல்லது கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்றேன். ஓகேங்களா? Thank you, all the best for your preparation.